வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். புரூனை சிங்கப்பூர் நாடுகளுடனான ஒத்துழைப்பு தமது பயணத்தின் மூலம் மேலும் வலுப்பெறும் என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். மகளிருக்கு பாதுகாப்பான சூழலை கல்வி நிறுவனங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று குடியரசுத்தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். உலகளாவிய படைப்பாற்றல் திறன் குறியீடு தரவரிசை பட்டியலில் இந்தியா நாற்பதாவது இடத்தை எட்டியுள்ளது. தமிழக சுகாதாரத்துறையில் காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று மாநில மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். பாராலிம்பிக் போட்டிகளில் துப்பாக்கி சுடுதல், வில்வித்தை, தடகள போட்டிகளில் பதக்கங்களை வெல்லும் முனைப்புடன் இந்திய வீரர்கள் இன்று களமிறங்குகின்றனர். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திரமோடி புரூனை தலைநகர் பாண்டர் செரி பெகவானில் இன்று பிற்பகல் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். புரூனை சர்வதேச விமான நிலையத்தில் பிரதமருக்கு அந்நாட்டின் சிறப்பான பாரம்பரிய வரவேற்பு இன்னும் சற்று நேரத்தில் அளிக்கப்பட உள்ளது. வெளிநாடு வாழ் இந்தியர்களிடையே பிரதமர் கலந்துரையாட உள்ளார். புரூனேயில் உள்ள புதிய தூதரக அலுவலகத்தையும் பிரதமர் இன்று திறந்து வைக்கிறார். அங்குள்ள ஓமர் அலி சைஃபுதீன் மசூதியையும் பிரதமர் பார்வையிடுகிறார். முன்னதாக பிரதமர் வெளியிட்ட அறிக்கையில் புரூனை சிங்கப்பூர் நாடுகளுடனான ஒத்துழைப்பு தமது பயணத்தின் மூலம் மேலும் வலுப்பெறும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். மூன்று நாள் அரசுமுறை பயணமாக இவ்விரு நாடுகளுக்கும் சென்றுள்ள பிரதமர் இரு நாடுகளும் இந்தியாவின் கிழக்குசார் கொள்கை மற்றும் இந்தோ பசிபிக் பிராந்திய தொலைநோக்கு பார்வையில் முக்கிய பங்களிப்பதாக குறிப்பிட்டார். புரூனேவுடனான இந்தியாவின் தூதரக உறவுகள் தொடங்கப்பட்டு நாற்பது ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் அந்நாட்டு தலைவர்களை சந்திப்பதை ஆவலுடன் தாம் எதிர்நோக்கியிருப்பதாக பிரதமர் குறிப்பிட்டார். புரூனேவுடனான இந்தியாவின் உறவு புதிய உச்சத்தை எட்டும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டார். தமது பயணத்தின் இரண்டாவது கட்டமாக நாளை சிங்கப்பூர் செல்லும் பிரதமர் அந்நாட்டு அதிபர் தர்மன் சண்முகரத்னம், பிரதமர் லாரன்ஸ் வோங், மூத்த அமைச்சர்களை சந்தித்து பேச இருப்பது குறித்து மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளார். சிங்கப்பூர் நாட்டின் வர்த்தக தலைவர்களையும் பிரதமர் சந்தித்து பேசுகிறார். இந்தியா சிங்கப்பூர் நாடுகளிடையே அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கான தருணம் வந்துவிட்டதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூர் நாட்டின் நாளிதழுக்கு அவர் அளித்த பேட்டியில் இரு நாடுகளுக்கிடையிலான உறவு கடந்த இருபது ஆண்டுகளாக வலுவாக உள்ளதை சுட்டிக்காட்டினார். இந்தியா சிங்கப்பூர் இடையேயான நட்புறவு பரஸ்பரம் நம்பிக்கை மற்றும் புரிந்துணர்வின் அடிப்படையிலானது என்றும் அவர் குறிப்பிட்டார். நாட்டின் வளர்ச்சியில் இன்றியமையா பங்காற்றும் மகளிருக்கு பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்த கல்வி நிறுவனங்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று குடியரசுத்தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். புனே சிம்பியாசிஸ் சர்வதேச பல்கலைக்கழகத்தின் இருபத்தி ஒன்றாவது பட்டமளிப்பு விழாவில் இன்று உரையாற்றிய அவர் பாலின சமத்துவத்தின் அடிப்படையில் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கான இப்பல்கலைக்கழகத்தின் முயற்சிகளை பாராட்டியுள்ளார். தங்கப்பதக்கங்களை வென்ற பதினோரு பேரில் எட்டு பேர் பெண்கள் என்று சுட்டிக்காட்டிய குடியரசுத்தலைவர் மாணாக்கர் சமூக தேவைகளையும் கலாச்சாரத்தையும் புரிந்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தை எடுத்துரைத்தார்.
மதிப்பு கூட்டப்பட்ட பாடத்திட்டங்களின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்த அவர், நலிந்த சமூகத்தினரை கருத்தில் கொண்டு சுகாதாரம் சார்ந்த உற்பத்தி பொருட்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இப்பல்கலைக்கழகத்தில் பயிலும் சர்வதேச மாணாக்கர் தங்களது திறமைகளையும் அறிவையும் பயன்படுத்தி சமூகத்திற்கு பயனளிக்கக்கூடிய கண்டுபிடிப்புகளை ஆராய வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். மகாராஷ்டிர மாநில ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் பங்கேற்றுள்ள இந்நிகழ்ச்சியில் எண்பத்தைந்து நாடுகளை சேர்ந்த சர்வதேச மாணாக்கர் தத்தம் நாடுகளின் கொடிகளை குடியரசுத் தலைவரிடம் வழங்கினார்கள். நாடு முழுவதும் அன்னையின் பெயரில் மரம் நடுவோம் திட்டத்தின் கீழ் இதுவரை ஐம்பத்தி இரண்டு கோடி மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை சாதனை அளவாக மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளதாக அமைச்சர் தமது சமூக வலைதள பதிவில் மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளார். அனைவரும் இந்த இயக்கத்தில் இணைந்து ஒரு மரக்கன்றையாவது நட திரு பூபேந்தர் யாதவ் அழைப்பு விடுத்துள்ளார். உலகளாவிய படைப்பாற்றல் திறன் குறியீட்டில் நூற்று முப்பத்திரண்டு பொருளாதார நாடுகளின் தரவரிசை பட்டியலில் இந்தியா நாற்பதாவது இடத்தை எட்டியுள்ளது. சர்வதேச அறிவுசார் அமைப்பு இப்பட்டியலை வெளியிட்டுள்ள நிலையில் இந்தியா கடந்த பத்தாண்டுகளில் இத்தரவரிசை பட்டியலில் துரிதமாக முன்னேறி வருவதாக நிதி ஆயோக் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் படைப்பாற்றல் திறன் மற்றும் புதுமையான சிந்தனைகளில் முன்னிலை வகித்து வருவதாக உலக அறிவுசார் அமைப்பின் அறிக்கை மேலும் தெரிவிக்கின்றது. நாட்டின் இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையத்தை அமைப்பது தொடர்பான அறிவிக்கையை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டு ஆகஸ்ட் இறுதி வரை இந்த சட்ட ஆணையம் செயல்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆணைய உறுப்பினர்கள் விரைவில் நியமனம் செய்யப்படுவார்கள் என்று தெரிவித்துள்ள மத்திய அரசு, சட்டத்துறை செயலாளர், மத்திய சட்ட ஆலோசகர் ஆகியோர் இக்குழுவில் இடம்பெறுவார்கள் என்றும் கூறியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்த ஒரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி, ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை, பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள், டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளுதல் ஆகியவற்றிற்கு வகை செய்யப்பட்டுள்ளது. சென்னை, திருச்சி, மதுரை, கோவை சர்வதேச விமான நிலையங்களில் குரங்கம்மை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்படுவதாக மாநில மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வெப்பம் அளவிடும் கருவிகள் மூலம் இதுவரை இருபத்தாறாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் கூறினார்.
இந்த ஆண்டு இதுவரை டெங்கு பாதிப்பு என்பது பதினோராயிரத்தை கடந்திருக்கிறது. இறப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்தவரை மிக மிக குறைந்து நான்கு என்கின்ற அளவிலேயே இருக்கிறது. இந்த நான்கு இறப்புகளும் கூட நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், இந்த டெங்கு மாதிரியான நோய் பாதிப்புகள் வந்தவுடனே மருத்துவமனைகளுக்கு வராமல் தன்னிச்சையாக மருந்துகளை உட்கொள்ளுபவர்கள், இப்படியான அந்த பாதிப்புகள் தான்.
டெங்கு பாதிப்பு குறித்து தெரிவித்த அவர், மழைக்காலம் என்பதால் டெங்கு பாதிப்பு அதிகரிக்கக்கூடும் என்றும் எனவே ஆலோசனை கூட்டங்கள் முனைப்புடன் நடத்தப்படுவதாகவும் தெரிவித்தார். சுகாதாரத்துறையில் காலியாக உள்ள ஆய்வக உதவியாளர் உள்ளிட்ட காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் திரு கே என் நேரு, சுகாதாரத்துறையுடன் இணைந்து நகராட்சி நிர்வாகத்துறை டெங்கு காய்ச்சல் ஒழிப்பு முகாம்களை நடத்தி வருவதாக எடுத்துரைத்தார். நெல்லையில் பள்ளி கல்லூரி மாணாக்கருக்கு வெள்ளத்தடுப்பு ஒத்திகை செயல் விளக்கம் தீயணைப்பு துறையினரால் இன்று செய்து காண்பிக்கப்பட்டது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
தென் மாவட்டங்கள் வடகிழக்கு பருவமழை காலங்களில் அதிக மழைப்பொழிவு பதிவானதுடன் கடுமையான பாதிப்பை சந்தித்தது. இந்த நிலையில் நெல்லை மாவட்ட தீயணைப்புத் துறையினர் மற்றும் தமிழ்நாடு பேரிடர் மீட்புப் படையினர் சார்பில் பருவமழை தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது, பருவமழையில் பாதிக்கப்பட்ட நபர்களை மீட்பது தொடர்பான செயல் விளக்க ஒத்திகை மற்றும் பயிற்சி ஆகியவை நெல்லை வண்ணார்பேட்டை தாமிரபரணி ஆற்றில் நடத்தி காட்டப்பட்டது. இதில் நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த பல்வேறு பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
திருவண்ணாமலையிலிருந்து கள்ளக்குறிச்சி வரையிலான நான்கு வழி சாலை விரிவாக்க பணிகளை திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பாஸ்கர பாண்டியன் இன்று நேரில் ஆய்வு செய்தார். திருப்பூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் குற்ற சம்பவங்களை தடுக்கும் வகையில் காவல்துறையினர் அனைவரும் கைத்துப்பாக்கியுடன் இரவு நேர ரோந்து பணிகளை மேற்கொள்ள மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு அபிஷேக் குப்தா உத்தரவு பிறப்பித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் கண்தான விழிப்புணர்வு மனித சங்கிலி இன்று நடைபெற்றது. கண்தானம் தொடர்பான ஒத்துழைப்பும் விழிப்புணர்வும் தேவை என்று தனியார் கண் வங்கி மருத்துவ இயக்குனர் டாக்டர் சங்கர் தெரிவித்துள்ளார்.
முப்பத்தொன்பது வருஷங்களுக்கு முன்னால எல்லாம் ஆல் இந்தியா லெவல்ல ஒரு வருஷத்துக்கே பத்தாயிரம் கண் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்ப கொரோனா ஜஸ்ட் முன்னால வரைக்கும் எழுபத்தி ரெண்டாயிரம் கண்கள் நம்ம எடுத்திருக்கிறோம் ஒரு வருஷத்திலேயே. டெக்னாலஜி பெட்டரா இருக்கிறதுனால குவாலிட்டி ஆஃப் சர்ஜரியும் இருக்குது. நம்ம வீட்லயோ நம்ம பக்கத்து வீட்லயோ தெரிஞ்சவங்களோ ஒரு இறப்பு இருந்தா ஏன் கண்தானம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும்.
தூத்துக்குடி முத்தையாபுரம் பகுதியில் வ உ சிதம்பரனார் வெளி துறைமுக வளர்ச்சி திட்டம் குறித்த பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை தெரிவிக்கையில்,
உண்மையிலே இது ஒரு அருமையான ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட் வந்துச்சுன்னா கிளீனான கண்டெய்னர் கப்பல் வரும், வால்யூம்ஸ் நிறைய இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் வரும்போது நிறைய மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் இங்க வரும், ஏகப்பட்ட வேலை வாய்ப்பை இது உருவாக்கும்.
நாங்கள் இந்த திட்டத்தை வந்து முழுமையாக ஆதரிக்கிறோம். துறைமுகம் வந்த பிறகுதான் தூத்துக்குடி நகரமே வந்து டெவலப் ஆச்சு. துறைமுக விரிவாக்கத்தினால மேலும் வந்து தூத்துக்குடி வளர்ச்சி அடையும், தமிழ்நாடு வளர்ச்சி அடையும்.
தென்காசி காசி விஸ்வநாதர் கோவில் திருப்பணிகளை சட்டமன்ற மதிப்பீட்டு குழுவினர் அதன் தலைவர் திரு காந்திராஜன் தலைமையில் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர் உடனிருந்தார். மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வங்கக்கடல் பகுதிகளில் நாளை மறுநாள் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
பாரிஸில் நடைபெறும் பாராலிம்பிக் போட்டிகளில் துப்பாக்கி சுடுதல், வில்வித்தை, தடகள போட்டிகளில் பதக்கங்களை வெல்லும் முனைப்புடன் இந்திய வீரர்கள் இன்று களமிறங்குகின்றனர். மகளிர் ஐம்பது மீட்டர் ரைபிள் மூன்று நிலைகளில் அவனி லெஹ்ராவும் மோனா அகர்வாலும் தற்போது களத்தில் உள்ளனர். நியூயார்க்கில் நடைபெறும் U S Open grand slam tennis கலப்பு இரட்டையர் அரையிறுதியில் ரோஹன் போபண்ணா அல்டிலா இணை அமெரிக்காவின் டொனால்ட் டெய்லர் இணையை நாளை எதிர்கொள்கிறது. இந்தியா மொரீஷியஸ் நாடுகளுக்கிடையிலான கால்பந்து போட்டி இன்று இரவு ஏழரை மணிக்கு ஹைதராபாத்தில் நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புரூனை, சிங்கப்பூர் நாடுகளுடனான ஒத்துழைப்பு தமது பயணத்தின் மூலம் மேலும் வலுப்பெறும் என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். மகளிருக்கு பாதுகாப்பான சூழலை கல்வி நிறுவனங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று குடியரசுத்தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். உலகளாவிய படைப்பாற்றல் திறன் குறியீடு தரவரிசை பட்டியலில் இந்தியா நாற்பதாவது இடத்தை எட்டியுள்ளது. தமிழக சுகாதாரத்துறையில் காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று மாநில மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். பாராலிம்பிக் போட்டிகளில் துப்பாக்கி சுடுதல், வில்வித்தை, தடகள போட்டிகளில் பதக்கங்களை வெல்லும் முனைப்புடன் இந்திய வீரர்கள் இன்று களமிறங்குகின்றனர். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.